அஞ்சாவது, வகுத்தல் முறையை பயன்படுத்தாமல் பின்வருவனவற்றில் எவை முடிவுறு தசம விரிவை பெற்றிருக்கும் என கண்டுபிடிக்கன்னு கேட்டிருக்காங்க. நமக்கு வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் ப்ரிலிம்ஸ்லாம் வந்து நமக்கு என்னது வெறும் ஆன்சர் மட்டும் இருந்தால் போதும். அதனால அது நம்ம எந்த முறையில் கண்டுபிடிச்சி ஆன்சர் எடுக்கிறோம் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. ஸோ ஜென்ரலாக வகுத்தல் முறையை கண்டுபிடிச்சோம், நம்ம ஆன்சர் என்ன பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா இவங்க சொல்கிறது இன்னும் கொஞ்சம் ஈஸியான மெத்தட் மாதிரி இருக்குது நமக்கு, அவ்வளோதான். ஃபஸ்ட்டு சம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 7/128 அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஃபார்முலா ஒன்று புக்கில் கொடுத்துருக்காங்க. P equal to 2m into 5n அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, கீழே இருக்கிற நம்பர். நான் வந்து இது வகுத்தல் முறை, நீங்கள் வகுத்தலும் பயன்படுத்தி செய்யலாம். 128 7ஆல் வகுத்தும் நீங்கள் ஆன்சர் எடுத்து இது ஒரு முடிவுறு தசம விரிவை பெற்றிருக்கா அப்படின்னு பார்க்கலாம். அதாவது கம்ப்ளீட் இந்த கண்டினியூ ஆகாமல் அந்த மேலே கோடு போட்டு கண்டினியூ ஆகாமல் இருக்கான்னு பார்க்க சொல்லியிருக்காங்க. அதை அப்படியும் பார்க்கலாம். இல்லைனா இது புக்கில் இந்த ஃபார்முலா கொடுத்துருக்காங்க, P divided by 2m into 5n கொடுத்துருக்காங்க. அதாவது எனக்கு கீழே கிடைக்க போகிற நம்பர் இந்த ஃபார்மெட்டில் வர்ற மாதிரி கிடைச்சது அப்படின்னா இது என்னது ஒரு முடிவுறு தசம எண் தான் அப்படிங்கிறத எனக்கு நான் ஒரு கன்க்ளூஷனுக்கு வரலாம். ஸோ கீழே இருக்கிறது 128, அதை நான் விரித்து எழுதிக்கணும். இந்த ஃபார்மெட்டுக்கு வருதான்னு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் என்ன பண்ணிக்கிறேன், அப்படியே இதை வந்து என்ன பண்ண இப்போ காரணிப்படுத்துகிற முறையில் இது பண்ணுறேன். 128னா ரெண்டால் போட்டுனா 64ன்னு கிடைக்கும். திருப்பி ரெண்டால் 32ன்னு வரும். திருப்பி ரெண்டால் 16ன்னு கிடைக்கும். திருப்பி ரெண்டால் 8ன்னு கிடைக்கும். திருப்பி ரெண்டால் 4ன்னு கிடைக்கும். திருப்பி 2 2ன்னு கிடைக்கும். அப்போ எனக்கு எத்தனை ரெண்டு இருக்குது? 1 2 3 4 5 6 7 2 இருக்குது. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? 2 கொடுத்துருக்காங்க. ஸோ 2 பவர் 7 எழுதிக்கிறேன். இன்ட்டு 5 பவர் 0ன்னு எழுதிக்கிறேன். 5 பவர் 0ஓட வேல்யூ என்னது? 1 தான் இல்லைங்களா? அப்போ 2 பவர் 7 இன்ட்டு 1னாலே நமக்கு என்ன, ஏன்னா 5 பவரில் எந்த இது கீழே எந்த நம்பர் கொடுத்து இங்கே மேலே அடுக்கில் 0 இருந்துச்சுனாலும் அதோட ஆன்சர் என்னது நமக்கு 1 தான். அதனால எனக்கு என்னது 2 பவர் 7 இன்ட்டு 1 என்னது 2 பவர் 7 128 இன்ட்டு 1 128ன்னு தான் கிடைக்கும். அதனால் அப்போ இது என்னென்ன வச்சுக்கலாம், இது ஒரு முடிவுறு தசம விரிவுங்கிறத நான் வந்து என்னது கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ இது நீங்கள் உட்காந்து வகுத்து வகுத்து போட்டுட்டு இருக்கிறதுக்கு டக்குன்னு இந்த ஃபார்மேட் போட்டோம்னா நமக்கு ஆன்சர் கிடச்சிரும், அவ்வளோதான். இப்போ அதுலேயே ரெண்டு மூணு சம் இருக்குது, அதை பார்த்துட்டோம்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். செகண்ட் பாருங்கள், 21 டிவைடட் பை 15. அந்த ஃபார்முலா பிரகாரம் நம்ம எதை பார்க்க தேவையில்லை, மேலே இருக்கிறத பார்க்க தேவையில்லை, கீழே இருக்கிறத மட்டும் பார்த்தா போதும். அப்போ கீழே இருக்கிறது என்னது? கீழே இருக்கிறது இன்னும் சிம்பிளிஃபை பண்ணிக்கிறேன். சிம்பிளிஃபை பண்ண முடியும் இல்லைங்களா, அதனால் பண்ணிக்கிறேன். 21 டிவைடட் பை 15ங்கிறது வந்து மூணாயிரப்பட்டில் இப்போ 5 15 7 3 21ன்னு கிடைக்கும். அப்போ 7/5ன்னு கிடச்சிருச்சு. 7/5ங்கிறது நான் என்ன பண்ணலாம், 2 பவர் 0 எனக்கு என்ன ஃபார்மேட்டில் வரும், 2 power m into 5 power n ஃபார்முலாவில் வரணும். இந்த மாடலில் எனக்கு கிடைக்கணும். 2 பவர் 0னா எனக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும், 1ன்னு கிடைக்கும். 5 பவர் 1னா என்ன கிடைக்கும், 1 5ன்னு கிடைக்கும். அப்போ 1 இன்ட்டு 5 என்னது, 5ங்கிற ஆன்சர் வந்துருச்சு. அப்போ இந்த ஃபார்மேட்டுக்கு வருதா, அப்போ இதுவும் என்னது ஒரு முடிவுறு தசம விரிவு தான் அப்படிங்கிற ஆன்சருக்கு வந்துடலாம் நம்ம.
இப்போ அடுத்தது மூணாவது சம் 4 9/35ன்னு இருக்குது. 35 இன்ட்டு 4 நமக்கு என்ன கிடைக்கும்? 140ன்னு வரும். 140 9 149 டிவைடட் பை 35ன்னு கிடச்சிருமா? இப்போ இந்த 35 நம்ம என்ன பண்ணணும்? 2 power m into 5 power n ஃபார்மேட்டுக்கு வருதான்னு பார்க்கணும். என்னன்னு கிடைக்கும்? 35னா என்னன்னு பிரிக்கலாம்? 7 5 35ன்னு பிரிப்போமா? இது எப்படி நம்ம ரெண்டுங்கிறதுல கொண்டு வர முடியும்? என்ன பண்ணாலும் ரெண்டு பவர்னுலாம் கொண்டு வர முடியாது இல்லை. ஏழுன்னு இருக்கு இல்லைங்களா? இது அஞ்சையாவது வந்து 5 பவர் 0ன்னு எடுத்து 1ன்னு எடுத்துக்கலாம், இல்லை 5 பவர் 1ன்னு எடுத்துக்கலாம். ஆனால் இந்த ரெண்டுங்கிறதுக்கு ஏழுக்கும் சம்மந்தமே இல்லை, வராது இல்லைங்களா? அப்போ இது என்னது? ஒரு முடிவிரா சுழல் தசம விரிவாக தான் இருக்கும். முடி உறக்கூடியதாக, கம்ப்ளீட் ஆகக்கூடியதாக இருக்காது. அப்போ இது வராது அப்படிங்கிறது தான் நமக்கு ஆன்சர். அடுத்ததுல நாலாவது சம் 219 டிவைடட் பை 2200ன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம 2200 தான் பார்ப்போம். என்ன ஃபார்மேட்டு கிடைக்கணும்? 2 power m into 5 power n அப்படிங்கிற ஃபார்மேட்டு கிடைக்கணும். ஸோ 2200 பகாக்கரணிப்படுத்துகிறேன். இப்போ 2200 அஞ்சால் போட்டோம்னா 440, திருப்பி அஞ்சுனா 88, திருப்பி ரெண்டால் போடுமோ 44, திருப்பி ரெண்டால் போடுமோ 22, திருப்பி ரெண்டால் போடுமோ 11ன்னு கிடச்சிருச்சு. இப்போ இது அந்த ஃபார்மேட் கொண்டு வர முடியுமா அப்படின்னு பார்க்கணும். 2 பவர் எம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு எத்தனை ரெண்டு இருக்குது? 1 2 3 இருக்குது, 3 2 இருக்குது. அப்புறம் 2 பவர் 3ன்னு போட்டுக்கிட்டேன். அடுத்து 5 பவர் என்னங்கிறதுக்கு வரணும். 5 பவரில் 2 இருக்குது, 5 ரெண்டு தடவை இருக்கு இல்லைங்களா? அப்போ 5 இன்ட்டு 2 போட்டுக்கிட்டேன். இங்கே ஒரு 11 இருக்குது, இன்ட்டு 11ன்னு போட்டுட்டேன். ஆனால் இது எனக்கு இந்த ஃபார்மெட்டில் வரல இல்லைங்களா? 2 power m into 5 power n power ஃபார்மெட்டில் வரல, கூட இன்னொரு நம்பரும் வருது. அப்போ இது என்னது? முடிவுறா சுழல் தசம விரிவு அப்படிங்கிறதான் எனக்கு ஆன்சர். அவ்வளோதான். இந்த ஃபார்மெட்டுக்கு வந்துச்சுன்னா அது முடிவுறும், வரலன்னா முடிவுறாது. சிம்பிளாக நம்ம ஆன்சர் எடுத்துடலாம்.